எக்கு பெப்பர் இடியாப்பம் செய்யலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும் முட்டைக்கு மட்டும். கொஞ்சம் பெப்பர் தூள். இதை நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம், வேகட்டும். முட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறலாம். கடுகு, ஜீரகம், 4-5 முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். வெங்காயத்துக்கு மட்டும் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இடியாப்பத்தில் உப்பு இருக்குது. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இடியாப்பத்தை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் பெப்பர் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். முட்டை பொரியலையும் இதில் சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடணும். ரொம்ப டேஸ்டான முட்டை பெப்பர் இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு.